எந்த நேரத்திலும் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து வருவார். எந்த நேரத்திலும் வருவார். பேசிட்டு இருக்கும் போதும் வருவார். நீங்க சாப்பிடும் போது வருவார். கெட்ட வார்த்தை பேசும்போது வருவார். ஒருவேளை நீங்க பாவத்தை செய்யும் போது வருவாரு. தேவையில்லாத இடத்துல உட்கார்ந்து தேவையில்லாத வார்த்தையில பேசும்போது இயேசு வருவார். அன்றைக்கு இந்த உலகத்தில் இருக்கிற பாதிக்கு மேற்பட்டவர்கள், ஏன் எழுபதுக்கும் மேற்பட்ட மக்கள் ஆண்டவரோடு கூட பரலோகத்துக்கு போயிடுவாங்க. இந்த உலகம் உங்களை கேள்வி கேட்கும், நீ கிறிஸ்தவன் தானே, நீ ஆண்டவருடைய ஆலயத்திலிருந்தியே, நீ வல்லமையா ஜெபம் பண்ணியே, இந்த உலகத்துல இருபத்தொரு நாள் நாற்பது நாள் உபவாச ஜெபத்துக்கு போனியே, நீ ஏன் இயேசு கிறிஸ்துவின் வருகைக்குள்ள போல? இந்த உலகம் உங்களை கேள்வி கேட்கும். கேட்குமா கேட்காதா? கண்டிப்பா கே- நம்ம என்ன பதில் சொல்லுவோம்? உன்னை போல கிறிஸ்தவனா இருந்து ஜெபம் பண்ணவங்க தெரியாதவங்க எல்லாம் கூட ஆண்டவருடைய வருகையில் என்ன செஞ்சாங்க? எடுத்துக்கொள்ளப்பட்டாங்க. நீ ஏன்பா இங்க இருக்கிற? நீ என்னப்பா பண்ணிட்டு இருந்த? அதனால ஆண்டவர் சொல்ற, விழித்திருங்க, தூங்காம இருக்கணும்னு சொல்ல, விழித்து எதை நினைச்சு விழித்திருங்க? இந்த வேத புஸ்தகத்துல சத்திய வார்த்தை சொல்லப்பட்ட ஒவ்வொரு வார்த்தைக்காகவும் நீங்க விழித்திருங்க.